ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button, think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னால் முடியும். அதை நீ நம்பு. உனக்கு நீதான் ஹீரோ. இந்த உலகத்துல யாரையும் கொண்டாடுறதுக்கு நீ பிறக்கல, உன்னை கொண்டாடுறதுக்கு, உன்னை பெரிதா நினைக்கிறதுக்கு நீ பிறக்கணும், நீ இருக்கணும், வாழணும். இந்த உலகத்துல உன் அப்பா அம்மாவுக்கு நீ தான் ஹீரோ. என் அப்பா அம்மாவுக்கு நான் தான் ஹீரோ. எனக்கு நான் தான் ஹீரோ, உனக்கு நீ தான் ஹீரோ. இன்னொருத்தனை ஹீரோ ஹீரோ ஹீரோன்னு கொண்டாடாத. உன்னை நீ ஹீரோவா கொண்டாடு. உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றத்துக்கு பாரு, உன்னையே நீ அப்ரிஷியேட் பண்ணு. Okay, done. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, என் சிந்தனையில ஓடக்கூடிய, இந்த அடியனுக்கு சிந்தனையில ஓடக்கூடிய சின்ன விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்றேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சதை எடுத்துக்கோங்க, சரினா எடுத்துக்கோங்க, இல்ல சரியானதை எடுத்துக்கோங்கடா கண்ணுங்களா. ஓகேடா, இன்னைக்கு நாம அரசியல் பத்தி தான் பேச போறோம். இதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தவர் வந்து தளபதி விஜய் அவர்கள். இன்னைக்கு tvk maanadu சீரும் சிறப்புமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வந்து கூடியிருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. ஸோ அதனால இந்த அரசியல் விஷயத்தை பத்தி நம்ம பேசணும்னு நினைக்கிறோம். நான் அந்த விஷயத்தை பத்தி பேசினாலோ இல்லை பொதுவான அரசியல் விஷயங்களை பேசினாலோ மேக்சிமம் நிறைய பர்சன்ஸ், நிறைய சகோதரர்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, உனக்கு அரசியல் புரிதல் இல்லை, உனக்கு அரசியலை பற்றி தெரியவில்லை அப்படிதான் கூறுகிறார்கள். அரசியலை பற்றி புரிதல் இல்லைன்னா அதை எங்க போய் படிக்கணும், என்ன ஏதுன்னு சொல்லுங்க. ஏன்னா இங்க அரசியல் இருக்க மிக்க நிறைய பேர் வந்து 5ஆம் கிளாஸே தாண்டாதவங்களா இருக்கிறாங்க, கையெழுத்து கூட போட தெரியாதவங்க கூட இருக்கிறாங்க மிகப்பெரிய இடங்கள்ல. ஓகே, அதுல சிறந்த தலைவர்களும் இருந்திருக்கிறாங்க, மோசமான தலைவர்களும் இருக்கிறார்கள். ஓகே, அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி புரிய வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து அரசியல்வாதியா உங்கள்கிட்ட பேசல, முதல் அரசியலை பத்தி தெரிஞ்சு புரிஞ்சு இல்லை, நான் ஒரு சாமானிய மனிதனா தான் உங்க கூட கதைக்கின்றேன். ஓகே, சாமானிய மனிதனா லைஃப் ஸ்டைல நானும் கடையில போய் 5 ரூபா 6 ரூபா, சாரி ஒரு 20 ரூபா கொடுத்து சாம்பார் காய்கறி, ஏன்னா இப்போ 5 ரூபா 6 ரூபா கணக்கு சொல்ல போறேன், 20 ரூபா கொடுத்து சாம்பார் காய்கறி, 25 ரூபா கொடுத்து அவியல் காய்கறின்னு வாங்குற சாமானிய ஒரு மனிதனானா நம்மள்ட்ட வந்து பேசிடுவோம். ஸோ விலைவாசிகளும் சரி, ஒரு பெட்ரோல் போடுற விலைவாசிலேருந்து எல்லாமே நம்மளை பாதிக்கும். ஒரு அலுவலகத்துக்கு போனால் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு சாமானியனா என்ன நடக்குது தெரியும். ஸோ இப்படி ஒரு சாமானிய மனிதனாக தான் நான் அந்த அரசியலை பற்றி பேசுகிறேன். நான் சீமானுக்கு வந்து டைரக்டா சப்போர்ட் பண்றேன்னா, நீங்க சீமான் சார்ந்தவரா அப்படின்னு கேட்டா இல்லை. சீமான் அவர்கள் வந்து என்னை பார்க்க அனுமதிச்சிருக்கிறாரு, நல்ல தம்பியை என் கூட பேசியிருக்கிறாரு. ஒரு மனிதனா எனக்கு பழக்கம் உள்ளவர் தான். ஆனா அரசியல் ரீதியா நான் அவருக்கு முழு சப்போர்ட்டை கொடுக்குறேன்னா இல்லை. என்ன காரணம்னு நான் சொல்றேன் பாருங்க. நான் சீமானுக்கு ஏன் ஓட்டு போடலாம், சீமானை தேர்ந்தெடுக்கலாம், சீமான் அவர்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒண்ணு, காலம் காலமா, ஓகே, காலம் காலமா இரண்டே கட்சிகள் தான் தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்குது. எப்பவுமே புதிதா வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து சிறப்பா தான் இருக்கும். புதுசா ஒரு விஷயம் வருதுன்னா அது சிறப்பா தான் இருக்கும். அது நல்லாவே இல்லாட்டா கூட நமக்கு சிறப்பா தோன்றும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படிங்கிறதுல முத முத கலைஞர் அவர்கள் வந்த தொடக்கத்துல வந்து பயங்கர ஃபயர், நிறைய திட்டங்கள், மக்களுக்கான சேவைகள், அது இதுன்னு செஞ்சாரான்னா சத்தியமா செஞ்சாரு, இல்லைன்னு சொல்லக்கூடாது. That same MGR வந்தப்பவும் நிறைய திட்டங்களை மக்களுக்கு நிறைய செஞ்சாரான்னு கேட்டா செஞ்சாருன்னு மக்கள் நம்பினாங்க. ஓகே, புதுசா வந்தப்போ. அப்புறம் காலங்காலமா வந்துச்சு, அவங்களுடைய ஆட்சிகள் மாறிச்சு, அதுக்கு பிறகு பணத்தை சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் வந்துச்சு, ஆளுமைங்கிற எண்ணங்கள் வந்துச்சு. அப்படி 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 இன்னைக்கு மாறி 2 லட்சம் ரூபாய் சம்பாத்தியம் வாங்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் பல லட்சம் கோடி ரூபாய்கள் வந்து சேமிக்கப்பட்டது எப்படிங்கிற கணக்கு நமக்கு தெரியாது. ஸோ அதனால நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இப்ப இதுக்கெல்லாம் ஒரு மாற்று சக்தியா புதுசா வந்திருக்குது யாரு? ஒரு புதுசா ஒருத்தர் வந்திருக்காருன்னா அவர் சீமான். அப்ப என்ன பண்ணலாம்? காலங்காலமா இவங்க மாறி மாறி கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க, இவங்க நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் இவனுக்கு போடுறோம், 5 வருஷத்துல அதை மறந்துட்டு மறுபடியும் இவங்களுக்கு போடுறோம். இப்படியே பண்ணிட்டு இருக்க பதிலா புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் நிறைய நலத்திட்டங்கள் சொல்றாரு, அவரை தேர்ந்தெடுத்து பார்ப்போம். புதுசா வர்றதுனால கண்டிப்பா நல்லது செய்வார். அப்படியாச்சும் 1-2 நல்லது நமக்கு நடந்துராதா? ஏன்னா அன்னைக்கு நான் நிறைய சகோதரர்களை பார்க்கறேன், சரியான வேலை வாய்ப்பு இல்லை, சரியான படிப்பு இல்லை, சரியான எதுவுமே இல்லாதனால அவன் தறிகட்டு தான் போறான். நம்ம சமுதாயத்துல பசங்க மோசமா போறான், கொள்ளக்காரனா போறான், குடிகாரனா போறான், போதைக்கு அடிமையாகி போறான்னு அந்த பசங்களை குறை சொல்றது கிடையாது. நமக்கு அதுக்கு அதெல்லாம் சரி பண்றதுக்கு தான் ஒரு அரசாங்கங்கிற ஒரு அமைப்பை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். ஆனா அதுதான் செயல்படுத்தி இதெல்லாம் சரி பண்ணும். அதை சரி பண்ணப்பட்டிருக்கான்னா இல்லை. சோ இதெல்லாம் மாற்றுறதுக்கு நமக்கு ஒரு ஆள் வேணும். புதுசா ஒருத்தர் வர, இதனால ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துராதாங்கிற இயக்கத்துலதான் நம்ம புதுசா ஒருத்தரை தேர்ந்தெடுத்து பார்ப்போம். அவரும் கொள்ளையடிக்கிற மாதிரி இருந்தா அதையும் மாற்றுவோம். ஓகே, அப்படிதான் நான் சொன்னேன். இப்ப இன்னொரு மாற்று சக்தியா வந்து இன்னைக்கு விஜய் வந்து வந்திருக்கிறாரு. விஜய் மீது அந்த என்னைக்குமே தலையெழுத்தை யாராலும் மாற்ற முடியாது. ஓகே, நம்ம அந்த சகோதரர்களை குறை சொல்றதுக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. விஜய் அவர்கள் வந்து பல நாட்களா நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. ஓகே, ஆனா அந்த நலத்திட்ட செய்திகள் உதவிகள் செஞ்சதுனாலதான் அவருக்கு மேல இன்னைக்கு இவ்வளவு கிரேஸ். 10 லட்சம் பேர் கூட்டமான்னு கேட்டா சத்தியமா கிடையாது. இந்த 10 லட்சம் பேர் பைசா கொடுத்து கூட்டின கூட்டமான்னு கேட்டா அதுவும் கிடையாது. இப்ப எதனால கூட்டம் கூடின கூட்டம்னு சொன்னா கிரேஸ், the cinematic craze. Okay, சினிமால அவர் நடிச்ச அந்த ஃபேமால உருவான அந்த கிரேஸ், அந்த கிரேஸ்ல தான் அன்னைக்கு போய் ஆ தலைவா உன்னை சினிமால திரையில பார்க்கும்போது ஓ my God, ஓ தலைவா அப்படி இருந்தா நம்ம பசங்க நேர்ல பார்த்தா என்ன வாங்க, அப்பா கேட்டா தலைவா சும்மா அனைவருக்கும் என் அது என்ன எப்படி சொல்லுவாங்க, என் உயிரின் மேலான அப்படிதான் சொல்லுவாங்க, என் உயிரின் மேலான உடன் பிறப்புகள் அப்படிதானே தமிழக மக்கள் அனைவருக்கும் அப்படி ஒரு டைலாக சொன்னா ஓ my God தலைவா.
என் நெஞ்சில் குடியிருக்கும் அந்த ஒரு வார்த்தையே போதுங்க, எல்லாம் பிளாட் வா தலைவா. ஸோ அந்த அளவுக்கு கிரேஸ். ஓகே, இந்த கிரேஸ் ஓட்டா மாறுமான்னு நிறைய பேர் சந்தேகப்படுவாங்க. எனக்கு தெரிஞ்சு என் யுகத்துக்கு இந்த அடியேனின் சின்ன அறிவுக்கு எட்டுனது அளவுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப நான் சொல்ல போற விஷயங்களை நாளைக்கு இந்த விஷயத்த இதை முடிச்சிருவோமா? தளபதி அவர்கள் வந்து நாளைக்கு ஜெயிக்கலாம். தளபதி நிக்கிற இடத்துல, அதாவது விஜய் அவர்கள் நிக்கிற இடத்துல அவர் தான் ஜெயிப்பாருங்கிற எண்ணம் எனக்கு ரொம்ப காலமா தோணும். அவர் நின்று அவர் இடத்துல கண்டிப்பா அவர் ஜெயிப்பார். ஏன்னா நம்மளே நம்ம ஊர்ல விஜய் நிக்கிறாருன்னா யாருக்கு ஓட்டு போடுவோம்? உங்க இடத்துல விஜய் நிக்கிறாரு, யாருக்கு ஓட்டு? விஜய் நம்ம இடத்துக்கு வந்தா எப்படி இருக்கும்? அதான் கிரேஸ். அது வந்து சைக்காலஜிக்கலா நமக்குள்ள ஊர்ன ஒரு விஷயம் நினைக்கிறேன் நான். ஓகே, அதாவது சாமானியனா தான் நினைக்கிறேன். அதான் இதெல்லாம் ஆராய்ஞ்சு சொல்லலாம் தானே, நமக்கே அப்படி தோணுது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு. அப்போ கண்டிப்பா விஜய் நிக்கிற இடத்துல விஜய் ஜெயிப்பார். ஓகே, மேபி அவருடைய பேரை வச்சு எம்ஜிஆர் காலத்துல நடந்த மாதிரி கட்சி ஆட்சிக்கு வந்தால் விஜய் அவர்கள் நல்லது செய்வார்னே வச்சுக்கோங்களேன். ஆனா அவர் பின்னாடி வெறும் கிரேஸை மட்டும் தூக்கி சுத்திக்கிட்டு திரியிற இந்த பசங்களை வழிகாட்ட வேண்டியது விஜய் அவர்களுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். விஜய் அவர்களுடைய கடமை மட்டும் இல்லாம அவரு கூட இருக்கக்கூடிய அந்த கிளை தலைவர்களுடைய கடமைன்னு ரொம்ப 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 அழுத்தி சொல்றேன். என்ன காரணம்னா, இன்னைக்கு அதாவது இங்க ஒருத்தரை ஒருத்தரை ட்ரோல் பண்ணதுக்கு சின்ன விஷயம் போதும். ஒருத்தர் 1000 நல்ல விஷயம் செஞ்சாலும் ரொம்ப நல்லவனாவே இருந்தாலும் அவன் செய்யற சாதாரண ஒரு விஷயத்த பெருசாக்கி அவனை மோசமானவனா காட்டுற சோசியல் மீடியா சமூகம் நிறைய இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா தாவேக்காக்கு டிவிகே மாநாட்டுக்கு போன கூட்டத்துல முக்காவாசி பேர் போய் நிறைய பேர் முக்காவாசி பேர் சொல்ல சாரி, நிறைய பேர் டாஸ்மாக்ல போய் தண்ணி அடிக்கிறது வரிசையில நின்று ஓடுனதை பார்த்தீங்க. நிறைய பேர் பேரிகார்டை தாண்டி ஓடி சாடினதை பார்த்தீங்க. இதை விட மோசமான நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு நீங்க எல்லாரும் இதை திருத்திக்கணும். நாளைக்கு நான் வந்து எந்த கட்சியும் சாராம ஒரு ஒரு ஒழுக்கம் சார்ந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லி தர்றேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சே எடுத்துக்கோங்க, அது உங்க விருப்பம். ஓகே, சரின்னா எடுத்துக்கோங்க, இல்ல சரியானதை எடுத்துக்கோங்க. அதுக்காக போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் நடந்து வராரு. 10 லட்சம் பேரை ஒருத்தன் கூட்டியிருக்கிறான், மிகப்பெரிய விஷயம். ஆனா அந்த 10 லட்சம் பேர்ல நிறைய பேர் அவர் மேல அந்த கட்சி கொடியை தூக்கி இறையிறத பார்த்தீங்கன்னா, தூக்கி தூக்கி அது அது ஒரு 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 ஃபோல்ஸ், அந்த ஒரு உண்டாகிற ஒரு கிளர்ச்சியில இறையிறீங்க. ஆனா அது தவறு, அது மாண்பு கிடையாது, அது பண்பு கிடையாது. நீங்க தலைவனா ஏத்துக்கிட்டா ஒருத்தனை இப்படி இது வந்து கொடுக்கறது வந்து இது மரியாதை கிடையாது. 10 லட்சம் பேர் இருக்கிறீங்க, இவ்வளவு பேர் சேர்ந்து இதை தூக்கி இறையிறது இருக்குல்ல, பேப்பரை தூக்கி இறையட்டா, கொடியை தூக்கி இறையட்டா, அது அவர் மேலேயே போய் படுது. அது அநாகரிகமான செயலா இருக்குது. தயவு செஞ்சு இனி உள்ள காலகட்டங்கள்ல அந்த விஷயத்தை செய்றீங்க. போடுறீங்களா பூ அள்ளி போடுங்க, உங்க தலைவனை தானே பாராட்டுறீங்க. என்னதான் சொன்னாலும் திங்க் your self பிக்னு சொன்னாலும் நீங்க கேட்க போறது இல்லை. ஒன்னே நீ உயர்வா தானே, வேற யாரையும் பெருசா நினைக்க போ என்னன்னு சொன்னா இங்க நிறைய பேர் கேட்க போறது இல்லை. 1-2 பேர் திருந்துவான், மற்றபடி நூத்துக்கணக்கான பேர் அப்படியே தான் இருக்க போறீங்க. பூ அள்ளி போடு, போடதான் போட, பூ அள்ளி போடு, பாலாபிஷேகம் பண்ணாத, உனக்கு உங்க அப்பா அம்மா குடிஞ்சிட கேட்க போறது. சரி பண்ணு பண்ணு பண்ணு, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகே, ஆனா அந்த மாதிரி இந்த பேப்பர் அள்ளி எறையிறது, கொடியை தூக்கி மூஞ்சில எறையிறது, இந்த வேலையை பார்க்காதீங்க. இத்தனை பேரு நீங்க அவரை உண்மையாவே தலைவனா ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த செயலை இனிமேல் யாரும் செய்யாம ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வாங்க. இது இந்த விஷயத்த சொல்ல வந்து எதுக்குன்னா, இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, ஆனா அந்த கூட்டம் வந்து அவர் மேல வச்சிருக்க கிரேஸ் இருக்க தவிர அந்த ஒரு கட்டமைப்பு இல்லை, கட்டுப்பாடு இல்லை. நாளைக்கு ஒருவேளை விஜய் அவர்கள் முதலமைச்சரா உட்கார்ந்தா இந்த கூட்டம் தான் அவருக்கு சப்போர்ட்டிவா நிக்க போகுது. இப்ப இந்த கட்டமைப்பு இல்லாத, கட்டுப்பாடு இல்லாத கூட்டம் நாளைக்கு என்ன என்ன நிலைமையாகும்? நீங்களே உங்க தலைவனுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருவீங்க. ஸோ நீங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வேணும். போனீங்கன்னா ஒரு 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 மாநாட்டுக்கு போனா அந்த மாநாடா நீங்க எல்லாரும் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் நின்று வழி நடத்தணும். இப்படி எட்டி சாடுறது, டாஸ்மாக்கு போறது, கண்டமணிக்கு சண்டை போடுறது, சேர் எடுத்து உடைக்கிறது, இந்த வேலைகள்லாம் பண்ணுனீங்கன்னா அது நீங்க உயிரினும் மேலாக நினைக்கிற உடன்பிறப்பான விஜய் அவர்களை கேவலப்படுத்துறதுக்கு சமம். இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். கடைசியா இன்னொரு விஷயத்த சொல்றேனப்பா, காலம் காலமா இருக்கிற ஏமாத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இத இன்னைக்கு எத்தனையோ கட்சி சார்ந்த சகோதரர்கள் இருப்பாங்க, என்ன ட்ரோல் பண்ண சகோதரர்கள் இருப்பாங்க, என்ன திட்டுற சகோதரர்கள் இருப்பாங்க, வேற கட்சியில இருந்து என்ன திட்டுற சகோதரர்கள் இருப்பாங்க, என்ன விரும்புற சகோதரர்கள் இருப்பாங்க. எல்லாருமே உங்களுடைய கட்சி அடையாளங்கள் இது எல்லாத்தையும் தூக்கி தூர வச்சுட்டு சாதாரண ஒரு சாமானிய மனிதனா உட்கார்ந்து இந்த லாஸ்ட் விஷயத்தை மட்டும் கேளுங்க. ஓகே, இன்னைக்கு ஆட்சின்னு ஒண்ணு நடக்குது. ஓகே, தமிழ்நாட்டுல யார் ஆட்சி நடக்குது? திமுக ஆட்சி நடக்குது. மேல என்ன ஆட்சி நடக்குது? ஒன்றிய அரசுல பாஜக ஆட்சி நடக்குது. ஓகே, ஆட்சி ஆளுறாங்க. இங்க யார் ஆளுறான்னு கேட்டா யார் ஆளுறா? திமுக ஆளுறா. அங்க யாரு கேட்டா பாஜக ஆளு. ஓகே, என்ன ஆளுறதுக்கு நீங்க யாரு? சுதந்திர இந்தியாவில் என்னை ஆள நீங்க யாரு? நீங்க எல்லாரும் இந்த கேள்வியை கேட்கணும். நான் தான் எல்லாத்தையும் சொல்றேன், ஈச் அண்ட் எவ்ரி ஒன் எல்லாரும் கேட்கணும். ஒன்ன ஒருத்தன் ஆளுறான்னா நீ யாரு? உன்னை ஒருத்தன் ஆளுகிறான், நீ யாராலையாச்சும் ஆளப்பட்டால், ரெண்டுலையும் கேட்கிறேன், உன்னை ஒருத்தன் ஆண்டா நீ யாராலையாச்சும் ஆளப்பட்டால் நீ யார்? அடிமை. சரியா இல்லையா? உன்னை யாராவது ஆண்டா நீ யாரா? அடிமை. உன்னை யாராவது ஆண்டா யாரா? அடிமை. உன்னை யாராவது ஆண்டா யாரா? அடிமை. சூர்யா, உன்னை யாராவது ஆளுறாங்கன்னா நீ யாரு? அடிமை. அப்ப இத்தனை கால காலமா என்ன ஒருத்தங்க ஆளுறாங்கன்னா நான் யாரு? இந்த ஒரு விஷயத்தை எல்லாரும் கட்சி சார்ந்த இதை தூக்கி தூர போட்டுட்டு உட்கார்ந்து யோசிங்க. சுதந்திரம் கொடுக்கப்பட்ட ஒரு இந்தியாவுல, குடியாட்சி அதாவது மக்களாட்சி நிறுவப்பட்ட ஒரு இந்தியாவுல என்ன ஒருத்தன் ஆளுறான் அப்படின்னா நான் யாரு? அடிமை.
இந்த விஷயத்தை நம்ம யாரையும் சிந்திக்கவே விடமாட்டாங்க சகோதரர்களே. அதை முதல்ல சிந்திங்க, அதை முதல்ல சிந்திங்க. ஏ என்னப்பா அதெல்லாம் இல்லப்பா, அப்ப அரசாங்கம் இவன் கேன போய் மாத்திர உனக்கு அரசியல் அறிவே இல்லையாடா அப்படின்னு கேட்டா, சாமானியனா ஒரு அறிவு இருக்கு. மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி. இங்க மக்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் தலைவர்கள். உங்களை ஆள யாரும் கிடையாது. உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு தான் அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அது ஆளும் அமைப்பல்ல, உனக்கு சேவை செய்வதற்கான அமைப்பு. ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கு இங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான், ஒரு வேளைக்கு சாப்பாடு இல்லாம இருக்கான் பாரு, அந்த மனுஷன் கூட குடியுரிமை வாங்கி இருக்கிற இந்த இந்தியாவுல அவனுக்கு வரைக்கும் சேவை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் அரசாங்கம். அதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நான் அன்னைக்கு சொல்றேன், எந்த கட்சிக்குமே நான் சப்போர்ட் பண்ணல, எந்த கட்சியும் இனிமேல் சப்போர்ட் பண்ண போறது இல்லை. எந்த கட்சி மக்களாட்சியை கொடுக்க போகுதோ அந்த கட்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனா அது அமைமாங்கிறது உங்க கையில தான் இருக்கு. எந்த ஒரு கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் எவ்வளவு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். எந்த ஒரு கட்சி நாங்க வந்து இந்த மக்களாட்சியில சேவை செய்வதற்கு ரெடி அப்படின்னு சொல்றாங்களோ அன்னைக்கு தான் மக்களாட்சி மாறும். அதான் தெளிவா சொல்லலாம், மக்கள் எல்லாரும் நாம சேர்ந்து அரசாங்கம்ங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கோம். அந்த அமைப்பு எதுக்கு அதுலன்னா, அதுல இருக்கக்கூடிய முதலமைச்சர்ல இருந்து மேல்மட்ட அதிகாரி அமைச்சர் அதிகாரிகள்ல இருந்து கீழ்மட்ட அமைச்சர் சாதாரண ஊராட்சி மன்ற தொழிலாளிகள்ல இருந்து அதிகாரிகள்ல இருந்து எல்லாருமே எதுக்கு வந்தவங்க? உங்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள். நான் தாமா முன் வந்து ஆமாப்பா நாங்க உங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கோம் உங்களுடைய, ஏன்னா இவ்வளவு பேர் இருக்கிறோம், நாங்க எல்லாரும் சேர்ந்து வரி பணம் போடுறோம், எங்களுக்கு எனக்கு தேவையான ரோட்டை நான் மட்டும் போட்டுக்க முடியாது. அப்படின்னா நான் மட்டும் என் வீட்டுக்கு இவ்வளவுதான் போட முடியும் ரோடு, அடுத்தவனுக்கு போட முடியாது. அப்ப எல்லாருக்கும் எல்லாம் சமமா உருவாக்கணுங்கிறதுக்காக நம்ம வரியை கட்டி நம்ம டாக்ஸ், நம்ம உழைப்பு, நம்ம பணத்தை கொடுத்து உருவாக்குற விஷயம்தான் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்துல இருக்கிற எல்லாருமே தொழிலாளிகள், நமக்கு வேலை செய்ய வந்த செர்வண்டுகள். ஓகே, ஏன்னா இது சுதந்திர நாடு. ஆனா அது இன்னைக்கு சுதந்திர நாடா இருக்கா இல்லையாங்கிறத மட்டும் நீ சொல்லு. இன்னைக்கு முதலமைச்சரை வரைக்கும் நாம ஒரு தனி மனிதனா நின்று கேள்வி கேட்கணும். நீங்க இந்த சட்டத்தை சொன்னீங்க, இந்த விஷயத்தை கொண்டு வரேன்னு சொன்னீங்க, எங்களுக்கு தந்தீங்களா? தரல, அப்ப வெளியே இறங்கு அப்படின்னு சொல்ற அதிகாரம் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு இருக்கணும். அப்படின்னா நாம மக்களாட்சியில இருக்கோம்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா முதலமைச்சரை விட்டுரு, சாதாரண ஊராட்சி மன்ற தலைவரை நேருக்கு நேரா நின்று ரோடு போட்டு தருவேன்னு சொன்னேன், போட்ட ரோட்ல பாதி தான் இருக்கு, ரோடு எங்க போச்சுன்னு கேட்டா நாளைக்கு வந்து சரி பண்ணி தாரேங்கிற மாதிரி ஒரு ஒரு நமக்கு செர்வண்ட் வேலை செய்ய வந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் சொல்லணும். அப்படி சொல்லப்படாமல் கேள்வி கேட்டியா நாளைக்கு அவனுக்கு கரண்டை கட் பண்ணு, அவனுக்கு தண்ணியை விடாத, அவனுக்கு வரிய போடு, முடிஞ்சு. அதே இது ஒரு எம்எல்ஏ கேட்டா தூக்கி உள்ள போடு, முதலமைச்சர் கேட்டா அவனை அந்தால முடிச்சு விடு.
அப்போ நாம மக்களாட்சியில இருக்கிறோமா இல்லையா? நீ எல்லாரும் சிந்தி, என் சகோதரனே, நீ எல்லாரும் சிந்தி. தனிப்பட்டவனா என் மேல எத்தனையோ தவறுகளை நீங்க சொல்லியிருக்கலாம். நான் தவறானவனே, நான் நல்லவனே உங்கள்ட்ட எல்லாம் சொல்ல போறது இல்லை. ஆனா சிந்தி, நீ சிந்திக்கல அப்படின்னா நாம என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் நானும் சரி, என் குழந்தைகளும் சரி, உன் குழந்தைகளும் சரி, எல்லாரும் இந்த ஆட்சி அதிகாரம் அப்படின்னு எவனோ ஒருத்தன் நம்மளை ஆளதுக்கு கொடுத்துக்கிட்டு நாம அடிமையாவே இருந்துகிட்டு இருப்போம். நமக்கான எல்லா விஷயங்களும் ஃபுல்ஃபில் ஆகுமானா என்னைக்குமே ஃபுல்ஃபில் ஆகாது. ஒரு சாதாரண ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு கவுன்சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவனுடைய சம்பளம், அவனுக்கு சம்பளம் உண்டானே தெரியாது, அது வேற. சம்பளத்தை தவிர அவன் அரசியல் நம்ம பணத்தை மட்டும் எவ்வளவு கொள்ளையடிக்கிறான், எவ்வளவு சொத்துக்களை சேர்க்கிறான்னு கண் கூட நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அமலாக்கத்துறை, அந்த துறை, இந்த துறையெல்லாம் சும்மா அப்படியே மேலோட்டமா இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா நம்ம யாராலையாவது கேள்வி கேட்க முடியுதா? கேட்க முடியாது. ஒரு சாதாரண ஒரு அமைச்சர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு ஒரு 1.5 லட்ச ரூபாய் சம்பளம். ஆனா அவர்கிட்ட இருக்கிற சொத்துன்னு பாத்தீங்கன்னா பல லட்சம் கோடி. எப்படி பல லட்சம் கோடி? நம்ம தமிழ்நாடு மட்டுமே எத்தனை லட்சம் கடன் கோடி, எத்தனை லட்சம் கோடி கடன்ல இருக்கும்னு தெரியுமா? நம்ம மேல எல்லாத்தையும் கடன் இருக்கு. அந்த கடன்ல எல்லாத்தையும் வாங்கி நம்ம என்ன செஞ்சோம்? இப்படியே கொண்டு வந்து இப்படியே பதுக்கிக்கிட்டோம். ஒருத்தன் மொத்த மக்களுக்குன்னு பேர்ல கடனை வாங்கி ஒரு ஆளுக்குன்னு பதுக்கிக்கிட்டோம். இப்படி எக்கச்சக்கமான அமைச்சர்களும் அதிகாரிகளும் பதுக்குன பணத்தை மட்டும் எடுத்தாமே நம்ம கடன் அடைச்சிடலாம், நம்ம மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணிடலாம். ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாம இங்க சுத்திட்டு இருக்கான் பாரு, வேற வழியே இல்லாம போதை பொருளை போட்டுட்டு சுத்திட்டு இருக்கான் பாரு, வேற வழியே இல்லாம கொள்ளையடிக்க போறான் பாரு, வேற வழியே இல்லாம படிச்சு நல்ல படிப்பை படிச்சுட்டு சாதாரண ஒரு வேலைக்கு போறான் பாரு, வேலையே இல்லாம என்ன பண்ணன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கான் பாரு, அவன் நிலைமையெல்லாம் சரியாகும், அவன் நிலைமையெல்லாம் சரியாகும். இன்னைக்கு ஒரு 30,000 ரூபா வாங்குறவன், கஷ்டப்பட்டு உழைக்கிறவன், டாக்ஸ் மட்டுமே எவ்வளவு கட்டுறான் பாரு, அவன் நினைச்ச சாப்பாட்டை அவனால சாப்பிட முடியல. இன்னும் இந்த நிலைமை தொடர்ந்துச்சுன்னா நீ நாளைக்கு நீ என்ன உழைப்ப போட்டாலும் சரி, உழைப்புக்கு உன்னால முன்னேறவே முடியாது. கடைசி வரைக்கும் இந்த அரசியலை பத்திக்கிட்டு எவன் மறுபடியும் கொள்ளையடிக்க போறானோ, எவன் சுரண்ட போறானோ அவன் மட்டும்தான் நல்லா இருக்க முடியும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோ, மக்களாட்சி. இதுக்கு நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ. நீங்க லாஸ்டா நான் பார்த்தேன், ஒரு பேப்பர்ல பார்த்தேன், 27 லட்சம் ரூபா ஒரு காரோடைய மதிப்பு. அதுக்கு கவர்மெண்ட் போடுற டேக்ஸ் ஒரு 7, அப்புறம் ஒரு 7, அது இது சேர்த்து 47 லட்சம் ரூபா ஒரு காரு. 27 லட்சம் ரூபா கம்பெனிக்காரன் கொடுக்குற அதே காருக்கு டேக்ஸ் மட்டும் போட்டு 47 லட்சம் ரூபா கொடுக்குறான். அப்ப நீ சம்பாதிச்சு உன்னுடைய ஒரு சந்தோஷத்தை நீ அனுபவிக்கினா கூட கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்ட வேண்டியிருக்கு. உனக்கு ஒரு சந்தோஷத்தை நீ அனுபவிக்கினா கூட கவர்மெண்ட்டுக்கு கொள்ள பணத்தை கொடுக்க வேண்டியிருக்கு. நான் வந்து வரி கட்டதை தவறுன்னே சொல்லல, ஆனா இது சுரண்டல்.
நாளைக்கு இன்னைக்கு உன் சந்தோஷத்தை நீ அனுபவிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான உன் பணத்தை அள்ளி கொடுக்க வேண்டியிருக்கு. நாளைக்கு என் குழந்தை என் மனைவியோட மார்ல பால் குடிக்கணும்னா கூட உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை அந்த குழந்தை அனுபவிக்கணும், அந்த ஊட்டச்சத்தை அதை பெறணும்னா கூட உங்களுக்கு வரி கட்டணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிலைமை தான் லாஸ்ட் உண்டாகும். நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க வெள்ளக்காரன் இருந்து நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம் சுதந்திரம் வாங்கிட்டோம்னு. வெள்ளக்காரன் இருந்து சுதந்திரம் வாங்கிட்டோம்னு சொல்லி வெள்ளக்காரன் இருந்து அந்த இதை புடுங்கி அதே வெள்ளக்கார ஆட்சியை நம்ம ஆட்கள் காலங்காலமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆட்சிங்கிற அந்த வேர்டை தூக்கணும், ஆளுறோம் உங்களை அப்படிங்கிற வேர்டை தூக்கணும். மக்களுக்கு சேவை செய்கிறோம், சேவை வேலை அப்படிங்கிற கோடிங் வரணும். வரும்போதுதான் நாம மக்களாட்சியில இருக்கணும்னு அர்த்தம். அதுக்கு வரைக்கும் தயவு செஞ்சு இந்த புக்கில் எல்லாம் மக்களே மக்களுக்காக மக்களால் ஆளும் ஆட்சி மக்களாட்சி, இதைத்தான் நாங்கள் நிறுவி கொண்டிருக்கின்றோம், இதில் தான் நாம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்னு தலையாட்டி என் பிள்ளையில படிக்க வைக்கிறது ஏமாத்துறதை நிறுத்துங்க. நாளைக்கு இன்னைக்கு ஏற்கனவே அப்படி கட்சிகள் பழகிட்டு, இன்னைக்கு சீமானவர்கள் இருக்காரு, நாளைக்கு தளபதி வந்திருக்கிறாரு, யார் ஆட்சி பண்ண போறாங்கிறது தெரியல. இன்னைக்கு தேர்ந்தெடுக்க போற உன் சகோதரா உன் பேர்ல தான் இருக்கான். ஆனா யாரா இருந்தாலும் இந்த மக்களாட்சியை யாரு தருவாங்கன்னு பாரு, அவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணு. நாளைக்கு சீமானும் வந்துட்டு இதே நான் ஆட்சி கொடுக்கிறோம் ஆளுகிறோம்னு சொன்னா என்னால அதை ஏத்துக்க முடியாது. என்ன ஆளதுக்கு நீங்க யாரு? என்ன எவனும் ஆளதுக்கு இல்லை. நான் தனி மனிதனா இருந்தா என்ன ஆளதுக்கு நீங்க யாரு? நான் என்ன அடிமையா ஆளுவதற்கு? நீ கேளு, உன்னை ஆளதுக்கு அவங்க யாரு? யாரு உன்னை ஆள முடியும்? இறைவன் நம்மள ஆளலாம், வேற யாரும் நம்மள ஆளக்கூடாது. நாளைக்கு தளபதி வந்தாலும் அதே தான், ஆளக்கூடாது. வேலை செய்யுங்க. எங்களுடைய நாங்க வச்சிருக்க இந்த அரசாங்கத்துக்கு நீங்க வேலை செய்யுங்க. அதுக்கு தான் நாங்க வாரோம். துணிஞ்சு நாங்க எல்லாத்தையும் விட்டு இந்த கட்டமைப்பெல்லாம் நாங்க சரி பண்ணணுங்கிறக்காக வாரோம்னு நிமிந்து வாங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நான் இன்னைக்கு சொன்ன விஷயம் ஒரு மிகப்பெரிய விதைன்னு நான் நினைக்கிறேன். என் மைண்டுக்கு எட்டுனதுப்பா, உங்க மைண்டுக்கு எட்டுச்சுன்னா சரின்னு பட்டுச்சுன்னா இதை பத்தி சிந்திங்க, ஷேர் பண்ணி கொடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம். நான் உங்கள் rajabaron.